உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
இல்லண்ணா, அது வந்து.
அது எப்படிமா, நீயும் கார்த்திக்கும் லவ் பண்றீங்களாமே, அப்படியா?
அண்ணா, அது வந்து.
வாயை மூடிரு, அரைஞ்சிருவோம் மதி. என்ன எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா உனக்கு?
நான் இல்லண்ணா, அது வந்து.
வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒண்ணு வச்சிருவேன். அப்புறம் வேற என்ன, கார்த்திக் உன்ன லவ் பண்றானா? நீயும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களாமே, அப்படியா? உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். கார்த்திக் உன்ன லவ் பண்றேன்னு என்னைக்காவது உன்கிட்ட சொன்னானா? இல்ல அவன் என்கிட்டயோ வீட்லயோ அப்படி பேசிதான் நீ பாத்திருக்கியா?
இல்லண்ணா.
அப்புறம் எதுக்காக கார்த்திக்கும் நீயும் லவ் பண்றத ஆதி கிட்ட சொல்லிருக்க? உன்கிட்ட தான் அது கேட்டுட்டு இருக்க. இப்ப பதில் சொல்ல போறியா இல்லையா?
சார், எதுனாலும் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க சார். அண்ணா சாரிண்ணா.
கோபப்படுத்தாத மதி, தயவு செய்து. எதுக்காக எல்லார்கிட்டயும் இப்படி சொல்லிட்டு இருக்க?
கார்த்திக் என்ன லவ் பண்ணலண்ணா, ஆனா நான் தான் கார்த்திகை லவ் பண்றேன்.
தொலைச்சிடுவேன் சொல்லிட்டேன்.
அண்ணா.
வாய மூடிடு, எதுவும் சொல்லிட போறேன். அறிவு இருக்கா மதி உனக்கு? கார்த்திக் அந்த மாதிரி எண்ணத்துல என்னைக்காவது உன்கிட்ட பழகிருக்கானா? இல்ல நாம தான் சின்ன வயசுல இருந்தே கூடவே பழகிருக்கோமேன்றதுக்காக என்னைக்காவது அட்வான்டேஜ் எடுத்து உன்கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருக்கானா? அப்படி இருக்க ஒருத்தவனை உன் கூட சேர்த்து வச்சு பேசி நீயே உன்னை அசிங்கப்படுத்திக்கிற. நீ அழுதன்ற ஒரே காரணத்துக்காக நீ சொன்னதை மட்டுமே நம்பி உனக்காக பேச போன இடத்துல ஆதி என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்டான் தெரியுமா உனக்கு? சொல்ல முடியல. அவன் கேட்ட வார்த்தை அப்படி ஒரு வார்த்தை. அப்படியே நீ ஆதி கிட்ட சொல்றதுனா கூட என்ன சொல்லிருக்கணும்? உனக்கு கார்த்திகை பிடிச்சிருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ரெண்டு பேருமே லவ் பண்றீங்கன்னு எப்படி சொன்ன நீ?
இல்லண்ணா, கார்த்திக் என்ன லவ் பண்றாருன்னு நினைச்சேன்.
அரைஞ்சனா?
சார் வேண்டாம் சார்.
நினைச்சாலாம் அதனால அவன்கிட்ட அப்படியே சொன்னாலாம்.
சாரிண்ணா.
விஜய்.
என்னடா ஆச்சு? கால் பண்ணிருக்க, திரும்ப கால் பண்ணா அட்டன் பண்ணவே இல்ல. நானும் எவ்வளவு கால் தான் பண்றது? என்னாச்சுடா? ஏன் மதி அழறா? மதி அழறத நிறுத்து மதி. என்னதாண்டா ஆச்சு? கேக்குறதுக்கு பதில் சொல்றியா? ஏன் அழறா? ஒண்ணும் இல்லடா. டேய், அவ அழுதுட்டு இருக்கா, என்னன்னு கேட்டா நீ ஒண்ணும் இல்லன்ற. ஒண்ணும் இல்ல மச்சான். மதி அழறத நிறுத்துன்ன. இங்க பாரு மதி, நீ இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. உனக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. கார்த்திக் ஒரு பொண்ணை லவ் பண்றான். நீ நினைக்கிற மாதிரி 2 மாசம் 3 மாசம் 1 வருஷம்லாம் கிடையாது. அவ ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே இப்ப வரைக்கும் அவ அந்த பொண்ணை தான் லவ் பண்றான். இது வரைக்குமே இந்த விஷயம் உனக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப புரியும்னு நினைக்கிறேன். டேய், என்ன தாண்டா நடக்குதுங்க? இப்ப எதுக்கு நீ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? எது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்ற. எதுவும் பிரச்சனையாடா? அதுவும் இல்லாம நீ பேசுறதெல்லாம் பார்த்தா என்னால எதுவும் பிரச்சனையா விஜய்? டேய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, விடு.
கார்த்திக்.
என்னம்மா என்னாச்சு? ஏன் அழற?
சாரி கார்த்திக்.
ஏன் மதி என்னாச்சு? ஏன் என்கிட்ட எல்லாம் சாரி கேக்குற?
சாரி கார்த்திக், என்ன வேற எதுவும் கேட்காதீங்க.
மதி, உன்னை அழாதன்ன, இப்ப எதுக்கு நீ அழற? டேய், அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்காடா உனக்கு? அவ ஏற்கனவே இருந்து அழுதுட்டு இருக்கா, அவகிட்ட போய் கத்திட்டு இருக்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் யாரும் சொல்ல மாட்டீங்க. வேணாண்டா, எல்லாம் முடிஞ்சிருச்சு, விடு. அத சொன்னா நீயே உடைஞ்சிருவ. திரும்ப திரும்ப அதை பத்தி பேசுற மனநிலைமையில நானும் இல்ல.
விஜய், கொஞ்சம் கீழே வாடா, மாமா வந்திருக்காரு. ஏன என்னாச்சு? ஏன் எல்லார் முகமும் ஒரு மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கிலா. மச்சான், என்னதாண்டா ஆச்சு? ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஆதி, நீ பேசுனதுக்கெல்லாம் சாரி கேளு அவன்கிட்ட.
அண்ணா, என்னாச்சுண்ணே? எதுக்கு ஆதி சாரி கேட்கணும்?
சொல்றேன் அகிலா. ஆதி, உன்கிட்ட தான் சொல்றேன். சொல்லி தானடா கூட்டிட்டு வந்த, கேக்குறியே அப்படி? சாரி விஜய், தெரியாம பேசிட்டேன், போதுமா?
ஆதி, ஏன்டா ஏன் விஜய் கிட்ட சாரி கேக்குற? நல்லா தானடா இருந்தீங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை? என்னென்ன நடக்குதுங்க? இவனுங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? நீ ஏன் ஆதியை விஜய் கிட்ட சாரி கேட்க சொல்ற?
ஒன்னும் இல்ல கிலா, ஒரு சின்ன பிரச்சனை.
என்னென்ன ஆச்சு?
அது வந்து நம்ம ஆதிக்கு மதி மேல விருப்பம் போல இருக்கு.
அது ஆதி முன்னாடியே எங்க கிட்ட சொல்லிட்டான். ஆனா நாங்க சொல்லியிருந்தோம், மதி படிக்கிறாடா, அவ படிக்கட்டும், இப்போதைக்கு எந்த டிஸ்டர்பும் பண்ண வேணான்னு. ஆனா இவன் பொறுத்து இருக்காம மதி கிட்ட பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டுட்டே இருந்திருப்பான் போல இருக்கு. அது விஜய்க்கு தெரிஞ்சு கேக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தான். அப்ப ரெண்டு பேருக்கும் ஒத்து போகல. அதான் ஆதி கொஞ்சம் பேசிட்டான். யாரா இருந்தாலும் தப்பு பண்ணா தப்பு தானே. அதான் ஆதிய விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
விஜய், என்னடா இதெல்லாம்? இவ்ளோ நடந்திருக்கு, ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொன்னியா நீ? இதுக்கு போயாடா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க. அவனுக்கு இல்லாத உரிமையா? அவனுக்கு அத்தை பொண்ணாச்சேன்னு அந்த உரிமையில அவன் கேட்டிருப்பான்.
மா, எல்லாம் ஒரு அளவுதான். பிடிக்கலன்னா விட்டுறணும். பிடிக்கலன்னு தெரிஞ்சு சும்மா எதுக்கு தேவையில்லாம டார்ச்சர் கொடுக்கணும்? நான் ஒன்னும் அப்படியெல்லாம் பண்ணல.
ஆதி, நீ பேசாம இரு.
விடுன, நீ ஏன் அவன்கிட்ட கோவப்படுற?
இல்ல கிலா, இவன் சொன்னதுக்கு மதி விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கா போல. விருப்பம் இல்லைன்னா விட்டுற வேண்டியதானே. இவன் தேவையில்லாம இருந்துகிட்டு தொந்தரவு பண்ணிருக்கான்.
ஏங்க, விருப்பம் இல்லைன்னு சொன்னான்னு மட்டும் சொல்றீங்க, அவ ஏன் பிடிக்கலன்னு சொன்னான்னு காரணத்தை சொல்றீங்களா நீங்க? அப்பதானே அவங்க மக மனசுல உள்ளது அவங்களுக்கும் தெரியும்.
வாய மூடுன்னா உன்ன.
எதுக்கு ஏன் வாயை எதுக்கு அடக்கி பாக்குறீங்க? நான் என்ன பொய்யா சொல்லிட்டேன்?
மாதவி.
அண்ணி, என்ன நீ ஆச்சு? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாருமா, உன் பொண்ணுக்கு என் பையனை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. ஆனா உன் பொண்ணு மனசுல யார் இருக்கான்னு நீ தெரிஞ்சுக்க வேணாமா?
அத்தை.
இதோ நிக்கிறான்ல விஜயோட ஃப்ரெண்டு கார்த்திக், அவனதான் உன் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்.
விஜய்.
மாதவி, இதுக்குதான் உங்களை இங்க வர வேணான்னு.
என்ன விஜய்?
இருங்கம்மா சொல்றேன். என்னடா மச்சான், நீ இப்ப வீட்டுக்கு கிளம்புடா, நான் எல்லாத்தையும் அப்புறம் தெளிவா சொல்றேன். என்ன மச்சான், என்னால எதுவும் பிரச்சனையாடா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான், நீ இப்ப வீட்டுக்கு கிளம்பு, நான் எல்லாத்தையும் தெளிவா அப்புறம் சொல்றேன். அத்தை, என்ன சொன்னீங்க?
நான் என்ன விஜய் தப்பா சொன்னேன்? உன் ஃப்ரெண்டு உன் தங்கச்சியும் தானே லவ் பண்றாங்க, அதை தான் நான் சொன்னேன்.
அதான், தயவு செய்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க. ஒண்ணு தெரிஞ்சா பேசுங்க, இல்ல வாயை மூடிட்டு அமைதியா இருங்க.
விஜய் என்ன பேசுற? அதுவும் அத்தை, கொஞ்சம் பார்த்து பேசு.
தெரியுதுமா, நீங்க நினைக்கிற மாதிரி என் தங்கச்சியும் என் ஃப்ரெண்டும் ஒன்னும் லவ் பண்ணல. ஆனா நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி அதுல பாதி உண்மைதான். மதிக்கு மட்டும்தான் கார்த்திக்கு பிடிச்சிருந்திருக்கு. ஆனா கார்த்திக்கு இப்ப வரைக்குமே இது எதுவுமே தெரியாது. அதுவும் இல்லாம கார்த்திக் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். சும்மா உங்க யாரையும் நம்ப வைக்கிறதுக்காகலாம் இதை நான் சொல்லல. சின்ன வயசுல இருந்தே என் கூட இருந்திருக்கான். இத கூடவா அவனை பத்தி எனக்கு தெரியாது? அதுவும் இல்லாம அவன் எந்த பொண்ணு லவ் பண்றான்ற வரைக்குமே எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி கார்த்திகை என் தங்கச்சியை லவ் பண்ண முடியும்? சும்மா எதையோ கேட்டுட்டோம் அதனால என்ன வேணா பேசிடலான்னு தயவு செய்து யாரும் பேசாதீங்க.
என்ன விஜய் சொல்ற?
ஆமாம்மா, மதிக்கு கார்த்திக்கு பிடிச்சிருந்திருக்கு. ஆனா கார்த்திக்கு இது எதுவுமே தெரியாது. ஆதி தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தனால மதி அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவளும் கார்த்திக்கும் லவ் பண்றேன்னு சொன்னாதான் ஆதி விலகுவான்னு சொல்லிட்டு அவ அப்படி சொல்லிட்டா.
ஆனா ஆதி இருந்துகிட்டு மதி அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் மதியை விடாம பிளாக்மெயில் பண்றது, டார்ச்சர் பண்றதுன்னு அவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்கான். அதனால மதி சூசைட் பண்ற அளவுக்கு போயிருக்கா.
என்னடா இப்படி எல்லாம் சொல்ற? மதி எப்படி இருக்கா இப்போ? ரூம்ல தானே இருக்கா?
பயப்படாதீங்கம்மா, ஒன்னும் ஆகல. அதுக்குள்ள அந்த பிரியா பொண்ணை பார்த்துட்டு என்கிட்ட சொல்லிட்டா.
கடவுளே,
இதுவே யாரும் பார்க்காம இருந்து ஏதாவது ஆகியிருந்தா? அவளை பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அவகிட்ட சொன்னது வரைக்குமே ஓகே தான். ஆனா அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லும் போது விட்டுருக்கணும்ல. அத்தை பொண்ணு மாமா பையன் உரிமை இருக்குன்னா என்ன வேணா பண்ணிடலாமா? அப்படி இருந்தா ஸ்வேதா மேல எனக்கு இல்லாத உரிமையா? மதி கூட அவ்வளவா யார்கிட்டயும் பேச மாட்டா. ஆனா நானும் ஸ்வேதாவும் எப்படி பேசி பழகிருக்கோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நாங்க அவ்வளோ க்ளோஸா இருந்தோம். நீங்களாதான் சேர்ந்து எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண பேச்சு எடுத்தீங்களே தவிர நான் இது வரைக்குமே ஸ்வேதா கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசியிருக்கேனான்னு அவகிட்ட கேளுங்க. சொல்லு ஸ்வேதா, மாமா பொண்ணு தானேன்னு என்னைக்காவது நான் உன்கிட்ட எல்லை மீறி பழகிருக்கனா என்ன?
அப்படிலாம் இல்லடா.
அது உன் பக்கத்துல ஒருத்தவன் நிக்கிறானே, அவன்கிட்ட சொல்லு.
சரி விடு விஜய், பேசினதை திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தா பிரச்சனையா தான் ஆகும்.
இல்ல மாமா, இவன் மதியையும் கார்த்திகையும் சேர்த்து வச்சு என்னென்னலாம் பேசினான். மதி வேணும்னா கூட கார்த்திகை பார்த்து ஏதோ ஒரு இடத்துல இம்ப்ரெஸ் ஆக்கியிருக்கலாம். ஆனா என் ஃப்ரெண்டை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இப்போ உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு டைம் அவனையும் மதியம் சேர்த்து வச்சு தப்பா பேசினா என்ன நடக்கும் தெரியாது. அதுவும் இல்லாம அவன் ஒண்ணும் யாரும் இல்லாதவன்லாம் கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம், ஒருவேளை நீங்க நினைச்ச மாதிரி கார்த்திக்கும் மதியுமே லவ் பண்ணிட்டு இருந்திருந்தா கூட அப்படி என்னைக்கும் என் ஃப்ரெண்டு பண்ண மாட்டான். நான் எப்படி என் தங்கச்சியை பாக்குறேனோ அதே மாதிரி தான் அவனும் பாப்பான். ஒருவேளை இருந்திருந்தா யாரு தடுத்திருந்தாலும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் நானே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஒருவேளை நான் பேசினதுல உங்க யாரையாவது நான் கஷ்டப்படுத்தி இருந்தேன்னா என்ன மன்னிச்சிருங்க.
விஜய் நில்லுடா. ORANGE orange. அக்கா இது என்ன காட்டு? ORANGE orange.
டேய் மண்டையா,
ரெண்டுமே ஒண்ணுதான், எப்படி படிச்சாலும் தப்பில்ல. என்ன
அது 6 5 கிடையாது, ஆரஞ்சு.
ஏன் உனக்கு எப்பனாவது நான் புக் எடுத்துட்டா உனக்கு பொறுக்காதே? சும்மா வந்து நின்னுக்கிட்டு அது இதுன்னு நொய்யி நொய்யின்னுக்கிட்டு.
அட பாவி, ப்ரொனவுன்சேஷன் தப்பா பண்றியேன்னு சொல்லி தானடா கொடுத்தேன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்க மிஸ் எங்களுக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. போவி அங்கிட்டு. ஏன் சித்தப்பு உனக்கு இந்த அசிங்கம் தேவையா?
அதான் தப்பா படிக்கிறேன்னு சொல்லி கொடுத்தேன்ல, எனக்கு தேவைதான். இவன் படிக்கிறதும் தப்பா படிச்சுட்டு மிஸ் மேல பழிய போடுறான் பாரு.
மண்டையா, 10th படிச்சிட்டு இருக்கான். இப்பதான் 6 5ன்னு வாய் விட்டு ஸ்பெல் பண்ணி கத்துட்டு இருக்கான். தம்பி, இப்படி நாள் முழுக்க விளையாண்டுட்டு நைட்டு ஏதோ ஒரு 10 நிமிஷம் புக் எடுத்து வச்சா ஒன்னும் தேராது. ஒழுங்கா இருந்து இந்த ஒரு வருஷமும் படிச்சு பாஸ் பண்ற வேலையை பாரு.
ச்சே, நான் ரூம்க்கே போய் படிச்சுக்கிறேன். இங்க இருந்தா நீ பிளேடு போட்டு கொன்னுடுவ.
அடப்பாவி.
ஏன் சித்தப்பு இப்படி? 10 நிமிஷமா இருந்தாலும் டெய்லி பேகையாச்சும் தொடுறானேன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தா நீ வந்து அதையும் கலாய்ச்சி துரத்தி விட்டுட்ட.
யாரு நான் துரத்தி விட்டு நீ அதை பார்த்த? அவனே எப்படா எதனா ஒரு சாக்கு கிடைக்கும், எந்த கேப்ப புடிச்சு ஓடலான்னு இருந்தான், ஓடிட்டான்.
என்னடா பெரியவனே, ரொம்ப நேரமா அங்கேயும் இங்கேயும் போனை காதுக்குள்ளே வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருந்த, என்ன?
ஒன்னும் இல்லம்மா, உன் நடு சம்மந்தி வீட்ல இருந்து பிள்ளைக்கு ஆக்கி போடுறதுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அப்பா கூட இப்ப வேணா 2 நாள் ஆகட்டும்னாரு. அதான் இப்ப 2-3 நாள் கடந்தாச்சுல்ல. அதான் அப்பா ஃபோன் பண்ணி நாளைக்கு வர்றதுனா கூட வர சொல்லுன்னு சொன்னாரு. சரி ஃபோன் பண்ணி சொல்லுவோமேன்னு ஃபோன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே சம்மந்தி வீட்ல இருந்து ஃபோன் வந்துச்சு. நானும் இந்த ஆக்கி போடுறத பத்தி தான் கேட்க போறாங்கன்னு நினைச்சா அவங்க இருந்துகிட்டு ஏதோ முக்கியமான விஷயம் நாளைக்கு நேர்ல வந்து பேசுறோம்னு சொல்லிட்டாங்க.
ஏன் என்ன ஏதுன்னு எதுவும் கேட்கலையா?
கேட்டனே, அவங்க தான் ரொம்ப முக்கியமான விஷயம் நாளைக்கு நேர்ல வந்து பேசிக்கிறோம், போன்ல ஒன்றும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேல வேற என்ன கேட்கன்னு நானும் விட்டுட்டேன். என்னன்னு தெரியல, குரல் எல்லாம் ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நம்ம சின்னவன் பேரை தான் எடுத்து ஏதோ ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நிறுத்திட்டு நாளைக்கு பேசிக்கலாம்னு சொல்லி போனை வச்சுட்டாங்க.
என்ன நீ ஏன் அப்படி பாக்குற?
இல்ல சித்தப்பு, காத்து வாக்குல ஏதோ உன் பேர் அடிபடுற மாதிரி இருக்கே, என்ன சங்கதி?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஹே, நடிக்காத சித்தப்பு, எல்லாம் ஓகே ஆகிடுச்சுன்னு எனக்கு தெரியும்.
ஹே வாலு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ பாட்டுக்கும் யாருக்கிட்டயும் போய் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காத. என்னவா இருக்கும்? நாளைக்கு வந்து பேசுன்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்ப கண்டிப்பா நம்மளோட விஷயம்தான். எதுவும் பிரச்சனையே என்ன? இந்த ஐஷு வேற எவ்வளோ டைம் கால் பண்ணாலும் எடுக்கவே மாட்றா. கண்டிப்பா ஏதோ பிரச்சனை தான். ஆனா என்னன்னு தெரியலையே. ஆனா காலையில தானே நல்லா பேசிட்டு போனா. ஓய், என்ன?
ஒன்றும் இல்லை.
<laughs> ஓய், இங்க பாருடி.
ஆ போ, நான் பார்க்க மாட்டேன்.
அட இங்க பாருடின்ற.
என்ன?
<laughs> மேடம்க்கு வெக்கம்லாம் வருதோ?
என்ன, நான் போறேன்.
ஆஹா, எங்கடி போற?
கீழே வீட்டுக்குள்ள போறேன்.
ஓ, விட்டா தானடி போவ?
நீ விடு, நான் போறேன்.
அச்சச்சோ, முடியாதே.
ஏன்?
தெரியலையே, எனக்கு விட தோணல, இப்படியே இருக்கணும் போல இருக்கு.
விடு, நான் போறேன். அத்தை மாமாலாம் வந்திருப்பாங்க.
உன் அத்தை மாமாலாம் இப்போதைக்கு வரமாட்டாங்க.
வேற?
அவங்க வர்றதுக்கு காலையில 4-5 மணி ஆகிடும்.
ஏன்?
அது ஏதோ ஒரு பூஜை இருக்கா, அதனால கோவிலே தங்கிட்டு காலையில தான் வருவாங்க.
பூஜை இருக்கா? அப்ப நம்மளும் சாமி பார்த்துட்டு காலையிலே வந்திருக்கலாம்ல. நம்மள மட்டும் ஏன் அனுப்பி விட்டுட்டாங்க?
ஏண்டி, நமக்கு பிரைவசி இருக்கணும்னு தான் அவங்க அங்கேயே தங்கிட்டு நம்மள மட்டும் வீட்டுக்கு அனுப்பி விட்டு இருக்காங்க. இது கூட புரியாத மக்கா இருக்கேடி பொண்டாட்டி.
நான் ஒன்னும் மக்கெல்லாம் இல்ல. நாம மட்டும் இங்க தனியா இருந்து என்ன பண்றது? நாமளும் அவங்க கூடயே இருந்திருக்கலாம்.
ஐயோ, என் பொண்டாட்டி அறிவு.
ஆமா.
ஏண்டி, தனியா இருந்து என்ன பண்ண போறோன்னு கேக்குற? தனியா இருந்து பார்க்க வேண்டிய வேலை எவ்வளவு இருக்கு.
என்ன நீ ஒரு மாதிரி பேசுற?
ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? இப்ப வரைக்கும் பேசிட்டு மட்டும் தானடி இருக்கேன். உனக்கு நம்மளோட மினி வெர்ஷன்லாம் பார்க்கணும்னு ஆசை இல்லையாடி?
என்னது?
அது வந்து குட்டி மலர் குட்டி மதன்லாம் உனக்கு வேண்டாமா?
அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க?
அவங்கெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. நீ மட்டும் ஓகே சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் இன்னும் 1 இயர்ல நம்ம கிட்ட வந்துருவாங்க. என்னடி ஓகேவா எப்படி?
போ, நான் போறேன்.
அப்ப உனக்கு பாப்பா வேண்டாம் அப்படிதானே?
வேணும்
<laughs> வேணும்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு இப்படி வெக்கப்பட்டுட்டே இருந்தா குட்டி மலர் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுமே.
நான் போறேன் போ.
ஓய், எப்படி மினி வெர்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோமா?
போடா, நான் போறேன். நீ ரொம்ப பேட் பாய் மாதிரி பேசுற.
இருக்கட்டுமே, ஏன் பொண்டாட்டி கிட்ட நான் பேசுறேன், இதுல என்ன தப்பு? பேசுறதுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே எனக்கு ரைட்ஸ் இருக்குடி என் மக்கு பொண்டாட்டி.
அதுக்கு
அதுக்கு இப்ப நான் உன்னை தூக்கிட்டு போக போறேன்.
சொந்தக்காரன் நான்தானே, தொட்டு பார்க்க கூடாதா?
கண்ணு தொடும் கைரண்டும் கீழே கொஞ்சம் நீளாதா?
இந்த நாட்டில் தீண்டாமைதான் இன்னும் உள்ளதா?
வயசுக்கு வந்த பூ ஆசையே பேசுவா. அண்டுக்கும் ஊருக்கும் சண்டையா சத்தமா?
தாமர பூக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை.
மாமன அள்ளி நான் தவணி போட்டுக்க மாலையும் சூடவில்லை.
சாரிடா மச்சான், என்னால இவ்ளோ பிரச்சனை வரும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
டேய், அதுக்கு நீ என்னடா பண்ணுவ? விடு.
இல்லடா, கஷ்டமா இருக்குடா. என்னால குடும்பத்துல பிரச்சனை வருதுன்றப்ப என்னால ஏத்துக்க முடியல மச்சான். என்னதான் இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு நான் உன்னோட அப்பா அம்மாவை எப்படி எனக்கு அப்பா அம்மான்னு நினைச்சனோ அதே மாதிரி தான்டா மதியையும் நினைச்சேன். அவ உனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் மச்சான் எனக்கும். ஆனா அவ மனசுல எப்படி நான் இப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்குனேன்னு எனக்கு தெரியலடா.
விடுடா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? இதெல்லாம் நீ எனக்கு சொல்லிதான் புரிய வைக்கணுமா என்ன? என்ன கேட்டா மதி மேலையும் எந்த தப்பும் இல்லைன்னு தான் மச்சான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் அவளுக்கு உன்கிட்ட பிடிச்சு அவளுக்கு உன் மேல அந்த ஃபீல் வந்திருக்கலாம். ஆனா நீ ரேணுவை லவ் பண்ற அப்படின்ற எந்த விஷயமுமே மதிக்கு தெரியாதுடா. சாரிடா. டேய், அதான் சொல்றல்ல, திரும்ப எதுக்குடா இப்படி சொல்லிட்டு இருக்க? நீ என்னடா தப்பு பண்ண? விடு. இப்பதான் அவளுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுல்ல, கொஞ்ச நாள்ல அவளே சரியாகிடுவா. இருந்தாலும் நான் மதிய அப்படி கை நீட்டி அடிச்சிருக்க கூடாதுடா. எனக்கே கஷ்டமா இருக்கு.
யோசிக்க மாட்டியா மச்சான் நீ? அவதான் சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம பேசிட்டா. சொல்லி புரிய வச்சா புரிஞ்சுப்பா. அதுக்கு போய் கையெல்லாம் நீட்டிக்கிட்டு.
ஆமா மச்சான், அதுதான்டா எனக்கும் கஷ்டமா இருக்கு. ஏன்னா சின்ன வயசுல இருந்து இது வரைக்குமே நான் அவளை திட்டினது கூட கிடையாது. மத்தவங்க யாரையும் அவளை திட்ட விட்டதும் கிடையாது. இப்ப நானே யோசிக்காம இப்படி அடிச்சிட்டேனேன்னு கஷ்டமா இருக்கு.
சரி விடு, ஏதோ தெரியாம நடந்துருச்சு. எப்படியும் அவ ஃபீல் பண்ணுவாடா. பத்தாததுக்கு நீ வேற அடிச்சிருக்க. நீ போயிட்டு கொஞ்ச நேரம் அவகிட்ட பேசி எடுத்து புரிய வைடா, அவ புரிஞ்சுப்பா.
இல்ல மச்சான், அடிச்சிட்டேனா அவ முகத்தை பாக்குறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அத அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்டா. போடா, போய் எடுத்து பேசு, புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன்.